யாழ்ப்பாணம் திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவகுமாரன் சிவரஞ்சன் அவர்கள் 27/1/2025 திங்கட்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திருநெல்வேலியைச் சேர்ந்த பாலசுப்ரமணியம் பாலா அண்ணன், பங்கஜவல்லி பங்கஜம் தம்பதிகள் மற்றும் காலம் சென்றவர்களான ராமு சிந்தாமணி தம்பதிகளின் அன்பு பேரனும், சிவகுமாரன் சாந்தபவானி தம்பதிகளின் அன்பு மகனும், பன்னீர்செல்வம் சற்குணபதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், யசிதா அவர்களின் அன்பு கணவனும், சாய் பிரவீன் ஜானுஸ் ஆகியோரின் அன்பு தந்தையும், தர்ஷினி அவர்களின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற குமார் சாந்தரூபன் ராஜு ஆகியோரின் அன்பு மருமகனும், ஸ்டீவன் சுஹிர்தா நந்தன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சதீஷ் அவர்களின் அன்பு சகலனும், ஹென்சிகா அவர்களது அன்பு மாமாவும், சாருஜன் ஹெர்சியா ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், டினுர்சன் அஸ்வினா கிரிஷ் ஆகியோரின் அன்பு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.